ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் 10 6ஆம் திருமொழியின் 8வது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதைக்கும் காகத்துக்கும் வாக்குவாதம் உச்சகட்டத்துல இருக்கு. போன பாட்டுல பெரியாழ்வார் யசோதை எச்சரிக்கையே கொடுத்துட்டா, அதோ பாரு காகமே, போன ராமாவதாரத்துல சீத்தையிட்ட அபச்சாரப்பட்ட ஒரு கண்ணு போச்சு, இப்ப எங்க கண்ணன் கூப்பிடும் போது நீ வராம அபச்சாரப்பட்டா இருக்கிற ஒரு கண்ணும் போயிடும், ஜாக்கிரதை அப்படின்னா காகம் சொன்னது, உன் பிள்ளை வீரத்தெல்லாம் காகத்துக்கிட்ட தான் காட்டுவானா, ராவணன்ட்ட காட்ட மாட்டானா? நானாவது ஏதோ மார்பல கொத்தினேன் போனேன் கண்ணை பறிச்சா எல்லாம் சரி. அதாவது இங்க நான்னு சொல்றதுன்னா உடனே கமெண்ட்ல யாராவது கேட்டுடுவா, இந்த காகம் தான் அந்த காகமா? அது கிடையாது, காக்கையின் இனம் என்ற அர்த்தத்துல சொல்றா. அன்று ராமன் அந்த காகத்தின் ஒரு கண்ணை பறித்தது முதல் எல்லா காகத்துக்குமே ஒரு கண்ணுன்னு ஆயிடுத்துங்கிறத போன எபிசோட்லயே நாம பார்த்திருப்போம். இப்ப அதன் தொடர்ச்சியாக நாம புரிஞ்சுக்கணும். ஆகையினால காகம் சொல்றது, எங்க இனத்துல ஒரு காகம் காக்காசுரன் வந்து கொத்தினான்னா அதுக்குத்தான் இவர் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரா, ஏன் ராவணனை அடிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டார். ஒரு நிமிஷம், இப்ப அடுத்த கேள்வியும் வரும். அந்த காக்காசுரன்கிறவன் காக்கை இனத்தை சேர்ந்தவனா? இந்திரனோட பிள்ளை ஜெயந்தன் தானே காகத்தின் வேஷத்துல வந்தான் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆனா இத சுவாமி வேதாந்த தேசிகன் கிளாரிஃபை பண்ணியிருக்கார். ஏன்னா நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, என்னென்ன டவுட் எல்லாம் மக்கள் மனசுல வருங்கிறதெல்லாம் நாமே யோசிச்சு முன்னாடியே வீடியோல பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஜெயந்தன் தான் காக்காசுரன் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆனா சுவாமி வேதாந்த தேசிகன் போன்ற ஆச்சாரியர்கள் அதை மறுத்திருக்கா. ஜெயந்தனுக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்திரனுக்கும் வேறொரு காகம் மனைவி, ஒரு குரோ, ஃபீமேல் குரோ, அவ இந்திரனுக்கும் மனைவியா இருந்தாலும் அவளுக்கும் இந்திரனுக்கும் பிறந்தவன் தான் காக்காசுரன். அவன் காகம் வடிவமே தான் கொண்டவனே ஒழிய அவன் வந்து தேவர்கள் இனத்தை சேர்ந்தவன் அல்லன், ஜெயந்தனுடைய மாறுவேஷம் அல்லன். அவன் ஆக்சுவலாவே காக்காதான், அசுரர்களோடு சேர்ந்து அசுரன் ஆனா, அதனால காக்காசுரன் பெயர் பெற்றான். அந்த சந்தேகமும் வேண்டாம். அப்ப இவன் காக்கையின் இனம் தானே, அந்த அர்த்தத்துல இந்த காகம் சொல்றதான். எங்காள் ஒருத்தன் காக்காசுரன் வந்து கொத்தினான்னா அவன் அடிச்சார், ராவணன் ஒருத்தன் சீதையை கடத்திட்டே போனானே என்ன பண்ணாருன்னு கேட்டுது. உடனே பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், ஏ காகமே, உனக்கு ராமாயணம் தெரியாது போல இருக்கு, அந்த ராவணனை ராமன் எப்படி தண்டிச்சான்னு சொல்றேன் கேட்டுக்கோ, அந்த ராமன் தான் கிருஷ்ணனா இருக்கான் பாத்துக்கோ. அதை சொல்கிறாள். அதுதான் 8வது பாசுரம். மின்னிடை சீதை பொருட்டா இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும் உடன் வீழ தன்னிகர் ஒன்றில்லா சிலை கால் வளைத்திட்ட மின்னு முடியற்கு ஓர் கோல் கொண்டு வா, வேலை அடைத்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. மின்னிடை சீதை பொருட்டா இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும் உடன் வீழ தன்னிகரொன்றில்லாச் சிலைகால் வளைத்திட்ட மின்னு முடியற்கோர் கோல் கொண்டு வா, வேலை அடைத்தார்கோர் கோல் கொண்டு வா. பார், மின் இடை சீதை. சீதை எப்படிப்பட்டவள்னா, மின்னா மின்னல்னு அர்த்தம், இடைனா இடுப்பு, மின் இடை, மின்னல் போல சிறுத்திருக்கக்கூடிய இடை கொண்டவள். ஒரு மின்னல் வெட்டுகிறது, மின்னல் கொடிங்கிறோம். அந்த மின்னல் என்பது எவ்வளவு தூரம் ஸ்லெண்டரா ஸ்லிம்மா இழைச்சிருக்கோ அவ்வளவு தூரம் மெல்லிய இடை கொண்டவள் மின் இடை சீத்தை, மின்னல் போல் மெல்லிய இடை கொண்ட சீத்தை. அதை எதுக்கு இங்க சொல்லணும்னு கேள்வி வரும் இல்லையா? மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் பாருங்க. சிறுத்த இடைன்னா என்ன அர்த்தம்னா, அவ திருமேனி ரொம்ப மென்மையா இருக்குன்னு அர்த்தம், ரொம்ப சாஃப்ட்னு அர்த்தம். சீத்தை கஷ்டமே தெரியாம வளர்ந்தவளாம். ஏன்னா பொதுவா நம்ம வாழ்க்கையில என்ன சொல்றோம், வாழ்க்கையில எல்லாமே கஷ்டம்தான், பிறப்பதே போராட்டம் தான். ஒரு குழந்தை தாயின் கர்ப்பத்துல இருக்குன்னா அந்த கர்ப்பத்துல வாசம் பண்ணி அதுல சுத்தி அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அதுக்குள்ளெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் போராடி போராடி பிரசவத்துல வெளியில வந்து எல்லாம் கஷ்டங்கிறோம். ஆனா சீதையை பத்தி மணவாள மாமுனிகள் வர்ணிக்கிறார், அயோனிஜை ஆகையாலே கர்ப்பவாச கிளேசமும் உட்பட அறியாத பிராட்டிக்காக. அவ தாயின் கர்ப்பத்திலேயே வாசம் பண்ணல, பூமியிலேருந்து நேரா வந்துட்டா, பூமி தேவியின் மகளா வந்துட்டா. அதனால கர்ப்பவாச கஷ்டம் கூட அவளுக்கு தெரியாதான். அதனால நிறைய பேரை வாழ்க்கையில சொல்லுவோம், born with a silver spoon, ரொம்ப சுகமா வாழ்ந்தார்னு. வாழும்போது சுகமா வாழ்ந்தாலும் கூட அந்த பிரசவ வேதனைங்கிறது அம்மாவுக்கும் வலிதான், குழந்தைக்கும் கஷ்டப்பட்டு தானே வெளியில வரணும், பிறப்பது போராட்டம் தானே. ஆனா சீதைக்கு அந்த கஷ்டம் கூட கிடையாதான். சின்ன வயசுல இருந்து அவ்வளவு சௌக்கியமா வளர்ந்தவளாம். ஆனா அந்த தாயார் காட்டுக்கு போகும்படியான சூழல் ஏற்பட, அந்த காட்டுல இந்த காக்காசுரன் வந்து தீங்கிழைக்க, அதற்கு மேல ராவணன்கிறவன் கொண்டு போய் அசோகவனத்துல சிறை வைக்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா சீத்தை. அதை நினைத்து வருந்தி பெரியாழ்வார் பாடுகிறாராம், மின்னிடை சீத்தை. ஐயோ, எவ்வளவு மெல்லிய இடை கொண்டவள், எவ்வளவு மென்மையானவள், கஷ்டமே தெரியாமல் வளர்ந்தவள். அந்த சீத்தை பொருட்டா, பொருட்டானா அவளுக்காகன்னு அர்த்தம். சில சமயம் சொல்லுவோம் இல்லையா, இதன் பொருட்டு இப்படி செய்கிறேன்னா இதற்காகன்னு அர்த்தம். மின்னிடை சீத்தை பொருட்டானா அந்த சீதைக்காக. அந்த சீதையை ராவணன் சிறை வச்சுட்டான், அவளை மீட்க வேண்டும் என்பதற்காக ராமன் என்ன பண்ணான்னா, இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்து முடன் வீழ காகமே ராவணனை என்ன பண்ணான்னா கேக்குற, இலங்கைக்கு ராஜாவான ராவணனுடைய 10 தலையையும் கொத்தா ஒன்னா அறுத்து தள்ளினான். அதான் இலங்கையர், இலங்கையிலே வாழக்கூடிய அரக்கர்களுக்கு மன்னன் தலைவனாக ராஜாவாக இருந்தானே ராவணன், இலங்கையர் மன்னன். அவனுடைய மணி முடி, முடினா கிரீடம், மணினா ரத்னம், மணி முடினா ரத்னம் பதித்த கிரீடம். ராவணனுக்கு 10 தலையில 10 கிரீடம் வச்சிருக்கான், 10 கிரீடத்திலும் விலை உயர்ந்த ரத்னங்கள் பதிச்சிருக்கான். அந்த இலங்கையர் மன்னனாகிய ராவணனுடைய மணிமுடி ரத்தனம் பதித்த அந்த 10 கிரீடங்களும் பத்தும் உடன் வீழ. இந்த இடத்துல வியாக்கியானத்துல ஒரு சுவை காட்டுறார் மணவாள மாமுனிகள். 10 தலையோட ராவணன் சண்டைக்கு வந்தானா. இது வால்மீகி ராமாயணத்துல கொஞ்சம் வேற விதமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாசுரத்துக்கு ஏற்றபடி மாமுனிகள் விளக்கி காட்டுறார். என்னன்னா, 10 தலையோட ராவணன் போர்க்களத்துக்கு வரான். ராமன் பாணம் போட்டு ஒவ்வொரு தலையாக அறுத்து தள்ளுறானா. ஒவ்வொரு தலையும் இந்த பக்கம் ராமன் அறுத்துட்டே இருக்க, அந்த பக்கம் அந்த தலை முளைச்சுட்டே வரதான். இப்போ 10 தலை 1 2 3 4 5 6 7 8 9 10 வச்சுக்கோங்க. இந்த முதல் தலையை ராமன் அடிச்சுட்டான். அடிச்சுட்டு ரெண்டாவது தலைக்கு போறான். அங்க பார்த்தா இன்னொரு தலை வந்துடுறதான், 11ங்கிற மாதிரி. இங்க 2 அடிச்சா 12ன்னு இன்னொரு தலை வருது. ஆக ஒரு பக்கம் ராமன் அறுத்து கொண்டே போகிறான், அந்த பக்கம் இன்னொரு தலை வந்துட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்னு பார்த்தானா ராமன், மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, அவன் கொண்ட வரபலத்தாலே மீளவும் மீளவும் கிளறுகையாலே, ஒரு ஒரு தலையா அறுத்தா திரும்ப திரும்ப வந்துடுறது. அதெல்லாம் ராவணன் வரம் வாங்கின பலம். அதனால் ராமன் என்ன பண்ணான்னா 10ம் சேர ஒரு காலே அற்று விழும்படியாக ஒரே அம்பால 10 தலையும் அறுத்து தள்ளினானா. அதுக்கப்புறம் முளைக்கல. அதுதான் முடி பத்தும் உடன் வீழ, பத்தும் வீழன்னு சொல்லல, உடன் வீழ. உடனா ஒன்றாக சேர்ந்து ஒரே நேரத்துல 10 தலையும் விழும்படியாக அடிச்சுட்டான். அதனால இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும், அவனுடைய ரத்தனம் பதித்த 10 கிரீடங்களும், கிரீடம்னா என்ன அர்த்தம்? கிரீடத்தோடு கூடிய தலைன்னு அர்த்தம். 10 தலைகளும் உடன் வீழ ஒரே நேரத்தில் கீழே விழும்படியாக ஒரு பாணம் போட்டான். இந்த கிராபிக்ஸ் எல்லாம் காட்டுறா பாருங்க. ராமன் ஒரு அம்பு போடுவார், அது 10ஆ பிரிஞ்சு போகும், 10 தலையும் மொத்தமா இருக்கும். ஒரே நேரத்துல 10 தலையும் விழுந்தது. அத்தோடு ராவணன் மாண்டு போனான். ஏ காகமே, காகத்துக்கு ஒரு அம்பு, ராவணனுக்கு ஒரே நேரத்துல 10 அம்பு. அதனால அவனுக்கு யாருக்கு எப்படி என்ன பண்ணணுங்கிறது சரியா தெரியும். அதுவும் எந்த வில்லேந்து போட்டான் தெரியுமா? தன்னிகர் ஒன்றில்லா சிலை கால் வளைத்திட்ட. தன்னிகர் ஒன்றில்லா, ஒப்பில்லாத, நிகர் என்பதே சொல்ல முடியாதபடி ஒப்பற்ற ஒரு வில்லான கோதண்டம் என்ற வில், ஷார்ங்கம்னு சொல்லுவா, கோதண்டம்னு சொல்லுவா, அப்பேற்பட்ட வில் அது. தன்னிகர் ஒன்றில்லா, தன்னிகர்னா அதுக்கு ஈக்குவல்னு அர்த்தம். தன்னிகர் ஒன்று இல்லான்னா அந்த வில்லுக்கு நிகராக இன்னொரு வில்லை சொல்ல முடியாது. அந்த சிலை, சிலைனா வில்லுன்னு அர்த்தம். சிலை கால் வளைத்திட்ட, அந்த வில்லினுடைய காலை வளைத்தானா, வில்லின் அடிப்பகுதி அப்படி வளைச்சு பிடிச்சுதானே அம்பு போடணும். அந்த சிலை கால் வளைத்திட்ட. ஆனா ஒரு கேள்வி, திடீர்னு எதுக்கு வில்ல புகழணும்? தன்னிகர் ஒன்றில்லா சிலை கால் வளைத்திட்ட, வில்லின் காலை வளைத்தான் சரி, சிலை கால் வளைத்திட்டன்னு சொன்னா போறோம். தன்னிகர் ஒன்று இல்லாதன் ஏன்னா முன்னாடி சொன்ன விஷயம்தான். அவர் எந்த படுக்கையில படுத்திருந்தாலும் ஆலத்திலையான் அரவினனை மேலான், அது ஆதிசேஷன். தேரொன்று என்று பார்த்தோம், அவர் எந்த தேர்ல உட்கார்ந்தாலும் கருடன். அவர் எந்த ஆயுதத்தை கையில பிடிச்சாலும் சக்கரத்தாழ்வார். அப்ப அந்த வில் வடிவில யார் வந்தார்னா சக்கரத்தாழ்வாரே வந்தார். அவருக்கு நிகரான இன்னொரு ஆயுதம் கிடையாது. அதனாலதான் தன்னிகர் ஒன்றில்லா.
ஒப்பற்றதான சிலை வில்லினுடைய கால் வளைத்திட்ட, அந்த வில்லின் காலை வளைத்தான் ராமன். வளைச்சப்புறம் அம்பு தானா புறப்பட்டு போய் ராவணனை தாக்கியது. அப்படி ராவணனை வீழ்த்தினா. வீழ்த்தினதுக்கு அப்புறம் ராமனுடைய கிரீடம் நன்றாக பிரகாசித்ததாம். இந்த பாட்டுல பெரிய ரகசியம் இருக்கு. ராவணனை முதல்ல சொல்லும் போது பாருங்க, மன்னன் மணிமுடி, அவன் பார்த்தா அப்படியே ரத்தனம் பதித்த கிரீடம் எல்லாம் தலையில 10 தலையிலையும் வச்சுட்டு இருந்தான்னு. அப்ப ராமன் தலையில கிரீடம் இருந்தான்னா இருந்தது. ஆனா இந்த ராவணன் எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்தின்னு இருக்கான். இன்னும் ராமன் அவனை வதம் பண்ணல. அதனால ராமனுடைய கிரீடம் பிரகாசிக்காமலேயே இருந்ததாம். இப்ப ராவணனை வதம் பண்ணானோ இல்லையோ, இப்ப ரிஷிகள் சந்தோஷப்பட்டுட்டா, தேவர்கள் சந்தோஷப்பட்டுட்டா, நல்லோர்கள் சந்தோஷப்பட்டுட்டா. ராவணவதம் மூலம் சீதையை மட்டும் இல்ல லோகத்தையே பெருமாள் காப்பாத்திட்டார். அவர் எப்ப பக்தர்களை காப்பாத்துறாரோ அப்ப அவர் கிரீடம் ஒளி வீச ஆரம்பிக்குமா. அதனாலதான் ரெண்டாவது அடியில ராவணனுடைய கிரீடம் ஒளி வீசி தின்னு பாடின ஆழ்வார் நாலாவது அடியில பாடுறார், மின்னு முடியற்கோர் கோல் கொண்டு வா. மின்னு என்றால் மின்னக்கூடிய, ஒளி வீசக்கூடிய, முடி என்றால் கிரீடம். மின்னு முடியற்கு ஒளி வீசும் கிரீடத்தை கொண்டவன். இது அடியன் சொல்லல, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். இப்படி ராவணவதம் பண்ணுகையாலே விளங்கா நின்றுள்ள வீராபிஷேகத்தை உடையனாய் நின்றவனுக்கு, ராவணனை வதம் பண்ணதுனால அந்த வீரம், அந்த வீரத்தின் பொலிவு அவர் கிரீடத்திலே ரிஃப்ளெக்ட் ஆச்சாம், பிரதிபலித்ததான். அந்த மின்னு முடியற்கு வீரம் நன்றாக மின்னக்கூடிய முடி கிரீடத்தை உடைய அந்த ராமபிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. காகமே புரிஞ்சுடுத்தா? ஒழுங்கா கொண்டு வந்து கைங்கரியம் பண்ணு, ஒரு கோல் கொண்டு வா. வேலை அடைத்தார்க்கோர் கோல் கொண்டு வா. வேலைனா கடல்னு அர்த்தம். வேலை அடைத்தார்க்குன்னா கடல்ல சேது பாலம் என்ற ஒரு அணை கட்டி கடலையே அடைத்தானே. நமக்கு நதியில பாலம் கட்டுறதே நீ கஷ்டங்கிறா, கடல்லையே ஒருத்தன் பாலம் கட்டியிருக்கான். வேலை அடைத்தான் அப்படின்னா அவனுக்கு ஒன்ன அடிப்பதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, காகத்தை அடிப்பது என்ன பெரிய விஷயம். வேலை அடைத்தார்க்கு, வேலை என்னும் கடலுக்கு குறுக்கே கூட பாலம் கட்டும் அளவுக்கு எம்பெருமானுக்கு ஆற்றல் உண்டு. அவனுக்கு ஒழுங்கா கைங்கரியம் பண்ணு, ஒரு கோல் கொண்டு வா என்பதுதான் இந்த பாசுரம். மின்னிடை சீதை பொருட்டா இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும் உடன் வீழ தன்னிகர் ஒன்றில்லா சிலை கால் வளைத்திட்ட மின்னு முடியற்கு ஓர் கோல் கொண்டு வா, வேலை அடைத்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. மின்னிடை சீதை பொருட்டா இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும் உடன் வீழ தன்னிகரொன்றில்லாச் சிலைகால் வளைத்திட்ட மின்னு முடியற்கோர் கோல் கொண்டு வா, வேலை அடைத்தார்கோர் கோல் கொண்டு வா. மின்னல் போல் சிறுத்தை எடை கொண்ட மென்மையான சீதைக்காக இலங்கையர் மன்னனாகிய ராவணனுடைய ரத்தனம் பதித்த 10 தலைகளையும் ஒரே நேரத்தில் அறுத்து கீழே தள்ளினானே, ஒப்பற்ற வில்லை வளைத்து அந்த ராவணவதம் செய்த ஒளி வீசும் கிரீடமணிந்த ராமனுக்காக கோல் கொண்டு வா, கடலிலே அணை கட்டி அடைத்தவனுக்காக கோல் கொண்டு வாங்கிறது பாட்டின் திரண்ட பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O crow, For the sake of the tender Sita, the Lord destroyed all the heads of Ravana adorned with crown at once using his unparalleled bow. If you want to avoid punishment to you, bring a stick to the Lord with shining crown on his head. Bring a stick to the Lord who built the dam across the ocean என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் காகம் பார்த்தது, இதற்கு மேல நாம ஏதாவது பண்ணா இவர் நம்மளையும் தண்டிச்சிருவாரோன்னு யோசிச்சுட்டு ஒரு புது யுக்தி ஒன்ன கையாண்டுது. என்ன கையாண்டுது? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.